ராவணனால் கடத்தி செல்லப்பட்டு அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருக்காள் ஜெகன்மாதா சீதை. ஆஞ்சநேயரை அனுப்புகிறாங்க. எல்லாரும் பேசி சுக்ரீவன் ஜாம்பவான் முதல்ல போகவே மாட்டான். ஆஞ்சநேயர் கிளம்புறார், போய் பார்க்குறார். பார்த்தா பத்து மாதம் ஆயிடுச்சு, கணவன்கிட்டேருந்து எந்த செய்தியும் இல்லை, எல்லாம் அரக்கி திருசடை ஒண்டி தான் அங்கே அவளுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கா. அங்கே எல்லா இடத்துலையும் ஒரு நல்லவன் இருப்பான்ல, அப்பயே கெட்டவன் அதிகமாகவும் நல்லவன் கம்மியாகவும் தான் இருக்கான்றது உலக தப்புக்கு இல்லை. திருசடை அந்த இடத்துல கூட திருசடை இருக்காளே, அங்கே தானே விபீஷணன் இருந்தான். வாலிக்கு தான் தம்பி சுக்ரீவன், அவன் நல்லவனா இல்லையா? விபீஷணன் ராவணனுடைய தம்பி தான், அவன் நல்லவனா இல்லையா? ஒரு மரத்தில் ஒரு கனி, ஒரு மரக்கனி தான், ஒரு தாய் பிள்ளை தான் அப்படி நம்ம பார்க்கக்கூடாது. அங்கே அனுமார் போகிறார். பார்த்தா சீதை வந்து சொல்லவே முடியாத அந்த சோகத்தை. தன்னுடைய காதல் மணாளன் எப்போ வரப்போகிறான், நம்மளுடைய நாயகன் எப்போ வரப்போகிறான், நம்மளை எப்போ அழிச்சுன்னு போக போகிறான், இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, அவநம்பிக்கையினுடைய உச்சத்தில் இருக்கா. ஏன்னா சூ சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. போகிறாரு. அந்த பணிவு, பராக்கிரமம், கருணை, அன்பு, தொண்டு, மதியூகம், சொல்லின் செல்வன், எல்லா விதமான ஆற்றலையும் பெற்றவன் அனுமான். போகிறார். போய் பார்த்துட்டு அல்லியம்போது மலர்கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம். பணிந்தேன், பணிவு தான் அவனுக்கு. பணிவு, கனிவு, துணிவு, இது மூணு யாருன்னா அனுமான். பணிவு, துணிவு, இது மூணு தான் அனுமார்.
கனிவு, துணிவு.
நீங்கள் சுந்தரகாண்டம் படித்தாலும் சரி, அனுமாரை எவ்வளோ படித்தாலும் சரி, பாசுரம் படித்தாலும் சரி, நீங்கள் அனுமான் சாலிசா படித்தாலும் சரி, அனுமானுடைய அஷ்டோத்திரம் படித்தாலும் சரி, அனுமானை பற்றி பக்கம் பக்கமாக படித்தாலும் மூணு விஷயங்கள் தான் சொல்கிறாங்க. அவனுடைய பணிவும் கனிவும் துணிவும்.